இவர்கள் ஒரு போலியானவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் இறந்த நாளை வந்து நம்ம நன்னாள் அப்படின்னு கொண்டாடுவோமே.
அப்ப அம்மா இறந்தாலும் நன்னாள் சொல்றாங்களா? எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. எப்ப சாகுவாங்க அம்மான்னு.
லீடர்ல வந்து ரொம்ப கஷ்டப்படல, நான் லீட் பண்ணலாம்.
கோவை செல்வராஜ் வந்து திமுக போய் இணைஞ்சிருக்காப்புல, என்ன பயமா?
எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்குதோ அந்த கட்சியில இருப்பார்.
ஆமா சார், நான் தான் மின்சாரத்துறையில ஊழல் நடக்குதுன்னு நீ சொன்னேன். யாருமே இது வந்து கண்டுக்கிறது இல்ல. அவங்க என்ன சொல்றத நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு இந்த ஊழல் பூரா நம்மளுக்கு தெரியுது இல்ல.
ரொம்ப ரொம்ப மட்டகரமான ஒரு ஆட்சினா இந்த சுடலாட்சி.
யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடலாம்.
எப்படிலாம் ஏமாத்த முடியுமோ அப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஓட்டு சேர்க்கறத கூட நம்ம மக்கள் யார் யாருங்கிறத உன்னிப்பா கவனிச்சு போய்
நீங்க இதே மாதிரி கொண்டு வந்தீங்கன்னாக்கா எப்படியும் ஜெயிச்சிடலாம்.
மீண்டும் அம்மா ஆட்சி மலரணும்னு கொஞ்சம் நாங்களாம் எதிர்பார்க்கிறோம்.
எல்லாருமே இந்த பதவி ஆசையின்படி தான் சார் இங்கே இருக்கு.
அதிமுக இது எதுவுமே தெரியாத மக்கள் இருக்காங்க சார்.
திமுக பிடிக்கல, அண்ணா திமுக ஓட்டு போட ஜனங்க தயாரா இருக்கிறாங்க.
மத்திய அரசு மாநில அரசும் வலியுறுத்தணும் அம்மா நினைவு நாள் 4ஆம் தேதின்றது. ஆதார் ஆயுஷ்மான் இருக்கு, அந்த வெப்சைட்ல போகணும். ஏடி தனியா ஒரு 50,000 5,000 வாங்கிட்டாங்க. எல்லாருமே காசு வாங்கறதான் பார்த்தாங்களே, சும்மா ஏமாத்துறாங்க ஜனத்துங்கள. பணம் வச்சிரும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்ப மாறும்னு தெரியல. மக்களுக்கு எப்ப நல்லது நடக்கும், ஆட்சி கரெக்டா இருந்தாதான்.
ரெண்டு பேருக்கு ஒரே ஆள் எழுதி கொடுக்குறான்.
எல்லாம் ஒன்னா இணைஞ்சு செஞ்சீங்கன்னா நம்ம கட்சி நல்லா இருக்குன்றதுதான் ஒரு
மனு கொடுக்குறதா இருந்தா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியை பத்தி தான் கீழே தள்ளுறாங்களே தவிர நம்ம முன்னாடி போக முடியல.
உங்க மூலியமா எல்லாரும் இணைக்கிறதுக்கு ஒரு வழி செய்யுங்க ஐயா.
பழைய மாதிரி இப்ப யாருமே வேலை பார்க்க மாட்டேன்றாங்க. முழுமையா இறங்கி வேலை பார்க்கணும்னு பார்க்க மாட்டேன்றாங்க.
இவங்க எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லல.
300 ஏக்கர் பக்கம் எடுத்து தொழிற்பேட்டை பண்றாங்க. நில கையகப்படுத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
மத்திய அரசும் கொண்டாடணும், மாநில அரசும் கொண்டாடணும். அதுல இருக்கிற குற்றவாளிகள் இன்னும் வெளியே வரலையே.
சரி, அவங்களுக்கு நன்னாள் தான், அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை சொல்லிட்டாங்க.
அந்த மெரினாவில இன்னைக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய ரீச் ஆயிருக்கு.
தொண்டர்கள் அத்தனை பேர் 1.5 கோடி பேர்ல 1 கோடி பேர்
எல்லாரும் வந்து ஒண்ணு சேர்ந்து வழி நடத்தணும்னு.
ஒரு நேர்மையான ஆள் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க.
இந்த திமுகவை எதிர்க்கணும்.
மறுபடியும் இலங்கை மாதிரி இங்க பிரச்சனை வருமானா?
நிறைய பேர் இளைஞர் வந்து உங்களை தான் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி நம்ம வந்து ஒரு மாநாடு மாதிரி நடத்தணும் சார்.
அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துகிற செயல்ல நம்ம வந்து செயல்படுவோம்.